வணக்கம். இந்த பௌர்ணமி தியானம் செய்யறதுக்கு நீங்கள் ஒரு தனிமையான இடமா தேர்ந்தெடுத்துக்கோங்க. நிலா வெளிச்சம் உங்கள் மேலே படுற மாதிரி இடமா இருந்தால் ரொம்பவும் சிறப்பு. அப்படி இல்லைன்னாலும் பரவாயில்ல, யாரும் உங்களை தொந்தரவு செய்யாத மாதிரி ஒரு இடமா தேர்ந்தெடுத்து தளர்வாக அமர்ந்துக்கோங்க. இப்போ உங்கள் கண்களை மெதுவாக மூடிக்கோங்க. நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நீண்ட ஆழ்ந்த மூச்சுக்கள் எடுங்க. ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து பொறுமையாக மூச்சை வெளியே விடுங்க. இதே போல் இன்னும் 2 முறை ஆழ்ந்த நீண்ட மூச்சுக்கள் எடுங்க. நீங்கள் இந்த மூச்சை பொறுமையாக வெளியே விடுறப்போ உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அழுத்தம், சோர்வு, வலி, ஸ்டிஃப்னஸ், ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே உங்கள் உடல்ல இருந்தும் மனதிலிருந்தும் விலகி நீங்கள் ரொம்ப அமைதியாகவும் லேசாகவும் உணர ஆரம்பிக்கிறீங்க. இன்னொரு நீண்ட ஆழ்ந்த மூச்சிடுங்க. இப்போ உங்களுடைய முழு கவனத்தையும் உங்கள் மூச்சில் வைங்க. உங்கள் மூச்சு உள்ளர போகிறதும் வெளியே வர்றதையும் கவனிங்க. இப்போ நீங்கள் சேரில் உட்காந்துருந்தீங்க அப்படின்னா உங்கள் கால் பாதங்கள் தரையில் நல்லா அழுந்துற மாதிரி வைங்க. நீங்கள் கீழே உட்காந்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கும் நீங்கள் உட்காந்துருக்கக்கூடிய தரைக்குமான கனெக்ஷனை கவனிங்க. உங்களோட எனர்ஜி உங்கள் கால்கள் வழியாக இந்த பூமியோட ஆழத்துக்கு போகிற மாதிரி நினச்சிக்கோங்க. உங்களோட எனர்ஜி இப்போது பூமி தாயோட எனர்ஜியோட கனெக்ட் ஆகுது. பூமியிலிருந்து அழகான ஒரு வெளிச்சம் உங்களை நோக்கி மேலே வருது. அது மதர் ஏர்த்தோட எனர்ஜி. ரொம்ப அழகான சக்தி வாய்ந்த ஹீலிங் எனர்ஜி உங்கள் கால்கள் வழியாக உங்களை வந்து அடையுது.
இந்த சக்தி வாய்ந்த பூமி தாயினுடைய ஆற்றல் உங்கள் உடல் முழுவதும் பரவி உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஒரு செல்லையும் இந்த பூமி தாயினுடைய அழகான ஆற்றல் சென்றடையுது. நீங்கள் இப்போ ரொம்பவே பாதுகாப்பாக உணர்றீங்க. நம்ம அம்மா பக்கத்தில் இருக்கிறப்போ நம்ம எவ்வளோ பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் உணர்வோமோ, அது மாதிரி இந்த பூமி தாயோட அரவணைப்பில் நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கீங்க. நீங்கள் ரொம்ப ஸ்டேபிளாக ஃபீல் பண்ணுறீங்க. ஒரு ஆழ்ந்த நீண்ட மூச்சிடுங்க. இந்த பூமி தாயோட ஆற்றலை முழுமையாக உங்கள் உடலில் கிரகிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு கடற்கரையில் அமர்ந்திருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. அந்த கடல் காற்றை உணருங்க. அந்த அலைகளோட சத்தம், அந்த அமைதியான இரவில் அந்த அலைகளோட சத்தம் உங்கள் காதுகளுக்கு ரொம்பவே இனிமையாக இருக்குது. அந்த கடல் காற்று உங்கள் மேலே படுறப்போ அது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அந்த கடற்கரை மணலை உங்களால் உணர முடியுது. ஒரு ஆழ்ந்த நீண்ட மூச்சு எடுங்க. இப்போ உங்கள் கண்களை திறந்து உங்கள் இமேஜினேஷனில் உங்கள் கண்களை திறந்து அந்த கடலை பார்க்குறீங்க. அந்த கடலில் அழகாக ஒரு வெளிச்சம். அப்படியும் நீங்கள் மேலே பார்க்குறப்போ இன்னைக்கு பௌர்ணமியோட அந்த முழு நிலவு ரொம்ப பிரகாசமாக ஒளிமயமாக இருக்குது. அதை பார்க்குறப்பவே உங்கள் மனதில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம், அந்த உணர்வு ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கு. அந்த நிலா வெளிச்சம் இப்போ அப்படியே உங்கள் மேலே படுது.
அந்த அழகான வெளிச்சம், ஜொலிக்கக்கூடிய வெள்ளி நிலவு, அதனுடைய வெளிச்சம், அதனுடைய அந்த ஆற்றல் இப்போ உங்கள் மேலே விழுது. உங்களை மொத்தத்தையும் அந்த வெளிச்சம் இப்போ சூழ்ந்திருக்கு. நீங்கள் அந்த மூன் எனர்ஜியோட பபுள்குள்ளார இப்போ இருக்கீங்க. அந்த நிலா வெளிச்சம், அந்த நிலாவினுடைய ஆற்றல் உங்களை கிளென்ஸ் பண்ணுது. உங்களுக்குள்ளே தேங்கி இருக்கக்கூடிய கவலைகள், பயம், வருத்தம், எதிர்காலத்தை நினைச்ச பதற்றம், இது எல்லாமே இந்த நிலா ஒளியில அப்படியே கரைஞ்சு ஓடி போயிடுது. இதெல்லாம் உங்கள் உடலை விட்டு வெளியே போகிறப்போ நீங்கள் ரொம்ப லேசாக உணர்றீங்க. எத்தனையோ காலங்களாக நீங்கள் உங்கள் மனதில் தேக்கி வச்சிருந்த வலிகள், வேதனைகள், கஷ்டங்கள், அவமானங்கள், இது எல்லாமே அப்படியே இந்த நிலா வெளிச்சத்தில் கரைஞ்சு போயிடுது. இப்போ உங்கள் உடலும் மனமும் அந்த நிலா மாதிரி ரொம்ப தூய்மையாக இருக்கு. இந்த அழகான வெள்ளி ஒளி உங்கள் இதயத்தில் படர்ந்து விரிய ஆரம்பிக்குது. உங்கள் உடலும் மனமும் இப்போ ரொம்பவே லேசாக இருக்கிறத உங்களால் உணர முடியுது. அந்த முழு நிலவோட வெளிச்சம், அந்த தூய்மை, அந்த அழகான ஜொலி ஜொலிப்பு, இது எல்லாமே இப்போ உங்கள் இதயத்தில் குடிக்கொண்டிருக்கு. உங்கள் இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளி வெளிச்சம் இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்து பெருசாகிட்டே வருது. இது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி ஆகி உங்கள் உடல் மொத்தமும் பரவுது. உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாகத்துக்கும் இது போய் சேருது. இப்போ நீங்கள் இந்த நிலவினுடைய அபரிமிதமான ஆற்றலுக்குள்ளார இருக்கீங்க. இந்த எனர்ஜி ஃபீல்ட் ரொம்பவே சக்தி வாய்ந்தது.
இந்த ஃபீல்டில் இருக்கிறப்போ நீங்கள் என்ன நினச்சாலும் அது நிச்சயமாக நடக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ, நீங்கள் யாராக மாறணும்னு விருப்பப்படுறீங்களோ, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றி யோசிங்க. அது பணமாக இருக்கலாம், உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், அழகான உறவுகளாக இருக்கலாம், திருமணம், குழந்தைகள், இல்லை நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த இடம், நீங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் சிறந்து விளங்கணும்னு நினச்சிங்கன்னா, ஸ்பிரிச்சுவல் க்ரோத் வேணும்னு நினச்சிங்கன்னா அதை பற்றி யோசிக்கலாம். இது மாதிரி நீங்கள் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஆகிட்டதா நினச்சி பாருங்கள். உங்களுடைய அந்த கனவு வாழ்க்கை இப்போ நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னா எப்படி உணர்வீங்களோ அப்படி உணர முயற்சி பண்ணுங்க. அந்த சந்தோஷம், அந்த சுதந்திரம், எதை பற்றியுமே கவலை இல்லாத ஒரு மனநிலை, என்னால் எல்லாம் முடியும் அப்படின்ற தைரியம், இந்த பிரபஞ்சம் எனக்கு பக்கபலமாக இருக்குது அப்படின்ற நம்பிக்கை, இது எல்லாம் சேர்ந்து ஒரு அழகான வாழ்க்கை உங்களுக்கு இருக்குது. அந்த அழகான வாழ்க்கையில் நீங்கள் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கீங்க, ரொம்பவும் சுதந்திரமாக இருக்கீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியம் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு பண வரவு எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் நிறைய பேருக்கு உதவி பண்ணுறீங்க. உங்கள் உறவுகள் ரொம்பவும் அழகாகவும் அன்பு மிகுந்ததாகவும் இருக்குது. இப்படிப்பட்ட அழகான வாழ்க்கை உங்களோடது. இந்த அழகான வாழ்க்கையை ஒரு நிமிஷம் உங்கள் மனக்கண்ணால் பாருங்க. நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்கன்னு உணருங்க. இதுதான் நீங்கள். இந்த வாழ்க்கை தான் உங்களோடது. உங்களால் எதையும் சாதிக்க முடியும். நீங்கள் என்னெல்லாம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நிச்சயமாக உங்களால் ஆக முடியும். இந்த வாழ்க்கை உங்களுக்கானது. இந்த பிரபஞ்சமே உங்களுக்காக சுழல்கிறது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு இந்த பிரபஞ்சம் எப்பயுமே உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்குது. அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கும் அதெல்லாம் வாங்கிக்கிறதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கீங்களா?
உங்களை தயார்படுத்திக்கோங்க. இந்த பிரபஞ்சம் உங்களோட அழகான வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் செய்ய காத்துட்ருக்கு. பிரபஞ்சத்தோடு இணைந்து உங்கள் அழகான அற்புதமான வாழ்க்கையும் நிறைய அற்புதங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையும் அனுபவிக்க தயாராகுங்கள். இந்த வாழ்க்கை உங்களுடையது. உங்கள் இஷ்டப்படி நீங்கள் இந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். இந்த அழகான முழு நிலவோட ஆற்றல் உங்களுக்கு அதுக்கு பரிபூரணமான ஆசீர்வாதத்தை இன்னைக்கு கொடுக்குது. அதை மனமாற ஏற்றுக்கோங்க. உங்கள் அழகான அற்புதங்கள் நிறைந்த, மகிழ்ச்சி நிறைந்த, அன்பு நிறைந்த வாழ்க்கைக்கு தயாராகுங்கள். ஒரு நீண்ட ஆழ்ந்த மூச்செடுங்க. இந்த முழு நிலவின் ஆற்றல் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ மெதுவாக உங்கள் கை காலை அசைச்சுக்கோங்க. பொறுமையாக உங்கள் கண்களை திறந்து ஒரு புன்னகையோட இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த முழு நிலவிற்கும் நன்றி சொல்லுங்க. கொஞ்சம் தண்ணீர் குடிச்சிட்டு அப்புறம் நீங்கள் உங்கள் வேலைகளை தொடங்கலாம். நன்றி, நன்றி, நன்றி.